கடந்த 2 நாளைக்கு முன்னாடி பகுஜன் சமாஜ் கட்சி தமிழ்நாடு மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் 8 பேர் கொண்ட கும்பலால் படுகொலை செய்யப்பட்டார். இது மிகவும் வேதனையும் வருத்தத்தையும் அளிக்கிறது. அன்னாரது குடும்பத்திற்கு ஆழ்ந்த இரங்கல்களையும் கண்ணீரஞ்சல்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் என்று அவருக்கு தெரியப்படுத்தும் போது அவர் அதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டார். இதில் முக்கியமாக நம்ம பார்க்கணும் என்னென்னா, தமிழக உளவுத்துறை, தமிழக காவல்துறைக்கு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் உள்ளதாக சொல்லப்படும் போது ஏன் அவரை காப்பாற்ற முடியவில்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய முதல் கேள்வி. அதாவது இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கோடைய இந்த துர்மரணத்திற்கு, சம்பவத்திற்கு அதற்கு பிறகு ஆயிரக்கணக்கான போலீஸ்கள், ஆயிரக்கணக்கான காவலர்கள் பந்தோபஸ்திற்கு, அந்த எப்படி சொல்கிறது, இறுதிச் சடங்கிற்கு, அந்த இறுதிச் சடங்கிற்கு அவர் சம்பந்தப்பட்ட எல்லா நிகழ்ச்சிகளுக்கும், அவர் சம்பந்தப்பட்ட எல்லா நிகழ்வுகளுக்கும் வந்திருக்கிற இத்தனை ஆயிரக்கணக்கான போலீஸ்காரர்களில் ஒரு 5 பேர் வேண்டாம், ஒரு 2 பேர் இருந்தால் அந்த சம்பவ இடத்துல கண்டிப்பாக இருந்திருந்தால், துப்பாக்கி ஏந்திய போலீஸ்காரர்கள் இருந்திருந்தால் கண்டிப்பாக ஆம்ஸ்ட்ராங் காப்பாற்றப்பட்டிருப்பார். இந்த துர்மரணம் நடந்திருக்காது. நாம் ஒரு நல்ல தலைவனை இழந்திருக்க மாட்டோம். அந்த சமயத்தில், அந்த சம்பவத்தில் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை ஏன் காப்பாற்றவில்லை? ஒரு ஒடுக்கப்பட்ட தலைவராக வேண்டாம், ஒரு தலித் தலைவராக வேண்டாம், ஒரு சாதாரண அரசியல் கட்சி தலைவரை உங்களால் பாதுகாக்க முடியாத போது ஒரு சாமானிய மக்களை நீங்கள் எப்படி பாதுகாப்பீர்கள், பாதுகாப்பு கொடுப்பீர்கள்? இது ரொம்ப அதிர்ச்சிகரமான செயலாக இருக்கின்றது. வன்மையான கண்டனத்துக்குரியதாக நான் பார்க்கின்றேன். தமிழக அரசே உளவுத்துறை மூலம் இந்த விஷயத்தை கிரகிச்சுக்கிட்ட நீங்கள், சம்பவம் நடந்ததுக்கப்புறம் இவ்வளவு விசாரணைகள், கொலை குற்றவாளிகளை கைது செய்கிற நீங்கள் ஏன் ஆம்ஸ்ட்ராங்கை காப்பாற்றவில்லை அப்படிங்கிற கேள்வி வந்து நம்மளுக்கு எழுதுங்க. தமிழக அரசாங்கம் சரியாக செயல்பட்டிருந்தால் கண்டிப்பாக ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் காப்பாற்றப்பட்டிருப்பார். ஆம்ஸ்ட்ராங் ஒரு தனி மனிதர் தான். ஒரு BA BL படித்த ஒரு லாயர், ஒரு கவுன்சிலராக அவருடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கி தன்னுடைய தனிப்பட்ட மேம்பட்ட முயற்சியினால் இன்னைக்கு ஒரு கட்சியோட மாநில தலைவராக இருந்துள்ளார். இது ஒரு எப்படி சொல்றது, தனிப்பட்ட மனிதனின் வெற்றியாக நான் பார்க்கின்றேன். இந்த அகால மரணத்தின் மூலம் அவருடைய வாழ்க்கை, அவருடைய குடும்பம், அவருடைய அரசியல் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் மாய்ந்து போனது.
தமிழக அரசாங்கத்திற்கு நான் வேண்டுகோள் வைப்பது என்னவென்றால், இனிவரும் காலங்களில் சாமானிய மக்களுக்கு பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டியது அரசின் தலையாய கடமையாகும். இதை கண்டிப்பாக உங்களை எப்படி நீங்கள் பாதுகாக்கிறீங்களோ அதே மாதிரி எல்லாரையும் பாதுகாப்பிற்கான நடவடிக்கையை செய்யுங்கள். ஏன்னா அதிகாரத்தில் இருக்கின்றவர்கள் எவ்வளவு முக்கியமோ, சாதாரண மனிதரின் நிலையிலிருந்து ஒரு அரசியல் தலைவரின் உயிரும் மிக முக்கியமானது. இது போன்ற சம்பவங்கள் இனி நடைபெறக்கூடாது, இதுவே கடைசியாக இருக்கட்டும் அப்படின்னு தமிழக அரசாங்கத்திற்கு நான் வலியுறுத்தல் செய்கிறேன். ஆம்ஸ்ட்ராங் அவர்களை குடும்பத்தாரை தமிழக அரசு பாதுகாக்க வேண்டும். இனி ஒரு இழப்பை நாம் யாரும் சந்திக்கக்கூடாது என்று கேட்டுக்கொள்கிறேன்.